ஹாய், வணக்கம். This is Dr. Sarav. நம்ம உடம்புல கழுத்தெலும்பு, இடுப்பெலும்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்கும், குட்டி குட்டி எலும்புங்க. ஆனால் தொடை எலும்பு இருக்கு பாருங்களேன், செம்ம ஸ்ட்ராங்கான எலும்பு, பயங்கர வலுவாக இருக்கும். அந்த எலும்பை வச்சு பார்க்கும்போது ஒரு மனுஷனோட உடம்பு வந்து தாவுறதுக்கு, ஓடுறதுக்கு, நிக்கிறதுக்கு இதுக்கு தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம உட்காந்துட்டே இருக்கோம் நாள் முழுக்க. ஸோ உட்காந்துட்டே இருந்தால் என்ன ஆகும்? இடுப்பெலும்பு, கழுத்தெலும்பு தான் அதிகமாக வேலை செய்யும். அதுவே வெயிட்டை ஃபுல்லாக தாங்கணும். அதனால தான் இடுப்பு வலி, மூட்டு வலின்னு சொல்லிட்டு கழுத்து வலின்னு ரொம்ப நாளாக வந்து ஒரு 30ஸ்ல வந்தவங்க எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, இடுப்பு வலிக்குது சார், கழுத்து வலிக்குது சார் அப்படின்னு. அது ஏன் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா 20-30 வருஷமா அவங்க உட்காந்துட்டு இருக்கும்போது முதுகெலும்பு இந்த மாதிரி வளைஞ்சிட்டு இருக்கும். இப்படிதான் உட்காரணும், குனிஞ்சு உட்காரணும் இல்லையா? அப்போ முதுகெலும்பு ஃபுல்லாக அப்படி வளைஞ்சிட்டு இருக்கும். இப்படி வளைஞ்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு நேரம் நிற்க வேண்டிய கம்பு வந்து இப்படி நிற்கிறதுனா எப்படி இருக்குது? மேலே வெயிட் இருக்கு, என்ன ஆகும்? இந்த பகுதி வந்து ஃபுல் ஸ்ட்ரெயின்ல தான் இருக்கும், பயங்கரமான ஒரு ஸ்ட்ரெயின்ல இருக்கும். ஸோ வலி எடுக்கும். இதை மாத்துறதுக்கு ஒரு சிம்பிள் ஸ்டெப், ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, இந்த மாதிரி இருக்கிற எலும்பை நீங்க இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்றது. நீங்க வந்து தனுராசனம்னு சொல்லிட்டு யோகால சொல்லுவாங்க. குப்புறப்படுத்திட்டு கையை ஊனி முதுகை வந்து இப்படி ரிவர்ஸ்ல வளைக்கணும். அது ஃபுல்லா வளைச்சு நம்ம காலையும் சேர்த்து பிடிச்சிட்டு முதுகை வந்து இப்படி வில்லு மாதிரி வளைச்சோம் அப்படின்னா முதுகு தண்டு இப்படி இருக்கிறது இப்படி வளையும். நீங்க சும்மா குப்புறப்படுத்துக்கலாம், கையை ஊனிக்கலாம், முதுகை மட்டும் தலையை நெஞ்சை மட்டும் மேலே தூக்குற மாதிரி இப்படி தலையை தூக்கி இப்படி மேலே தூக்குனீங்க அப்படின்னாலே போதுமானது. உங்க முதுகு தண்டு ரிவர்ஸ்ல வளைய ஆரம்பிக்கும். ரிவர்ஸ்ல வளையிறது ஒரு நாளைக்கு நீங்க ஒரு 10 நிமிஷம் அந்த எக்ஸசைஸ் ஒரு டைம் செய்யும் போது ஒரு 20 செகண்ட் 30 செகண்ட் நீங்க வளைச்சி இருந்துட்டு திரும்ப கீழே படுத்துக்கணும். ஒரு 3 செகண்ட் ரெஸ்ட் கொடுத்துட்டு திரும்ப 5 செகண்ட் வரைக்கும் ரெஸ்ட் கொடுத்துட்டு திரும்ப வந்து வளைக்கணும். இது மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு 5-6 டைம் 7 டைம் காலைல எந்திரிச்சோன்னே நீங்க செஞ்சுட்டீங்க, நைட் படுக்கும்போது நீங்க செய்றீங்க அப்படின்னா உங்க முதுகு தண்டு வந்து இப்படி வளைஞ்சிட்டு இருக்கிற முதுகு தண்டு இப்படி ரிவர்ஸ் ஆகும். நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் பார்த்துருப்போம், எல்லாம் கூண் வச்சு கம்பு வச்சு ஊனி நடப்பாங்க வயசானோன்னு. ஏன்னா எலும்பு எல்லாம் வீக் ஆகி முதுகெல்லாம் உள்ளெல்லாம் சின்ன சின்ன காம்பவுண்ட் ஃப்ராக்சர் ஆகி இப்படி வளைஞ்சு கூண் விழுந்து போவாங்க. ஆனால் மசில் ஸ்ட்ரென்த் நல்ல ஒரு பலம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி கூண் விழுகிறதுன்னு தடுக்கலாம். அதுக்காக நம்ம இந்த முதுகை வந்து இந்த மாதிரி வளைக்கணும். ஸோ டெய்லி வந்து முதுகை பிடிச்சிட்டு இந்த மாதிரி ரிவர்ஸ்ல வளைக்கிற மாதிரியும் பண்ணலாம், நின்றுட்டு பண்ணலாம், படுத்துட்டு முதுகு அந்த மாதிரி வளைக்கிற மாதிரி சின்ன சின்ன ரிவர்ஸ் எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ நாள் முழுக்க எவ்வளோ குனிகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ இந்த பக்கம் நம்ம நிமித்தி கொடுக்கறது மூலமா அந்த Back pain வந்து உங்களுக்கு வர்றதை நீங்க தடுத்துக்க முடியும். அன்லஸ் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இல்லை அடிபட்டுருச்சு, இல்லை ரொம்ப ஹெவியான வெயிட் தூக்கிட்டோம் அதனால வலி வருது அப்படிங்கிற மாதிரி வந்தா தான் வருமே தவிர இது மாதிரி வந்து போஸ்டரல் ஒரு தவறான ஒரு போஸ்டர்ல உட்காந்து அதனால ஒரு வலி வர்றது அப்படிங்கிறத நம்ம அவாய்ட் பண்ணிக்க முடியும். இது நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. சிம்பிள் எக்ஸசைஸ் ஆனால் எஃபெக்டிவா இருக்கும். பாய்.